புதிய அமைச்சர்களுடைய இலாக்காவானது மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. இது குறித்த கூடுதல் கருத்துக்களை பதிவு செய்வதற்காக அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் நம்முடன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். ஐந்தாவது முறையா திமுக அரசினுடைய இந்த அமைச்சரவை மாற்றமானது நிகழ்ந்திருக்கக்கூடிய இந்த சூழல்ல உதயநிதிக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்கியிருக்கிறாங்க. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணலாம் சார்.
வணக்கம், ஜெயக்குமார் பேசுறேன். அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நரி வலம் போனால் என்ன, இடம் போனால் என்ன, அது வந்து யாரையும் வந்து கொதறாம இருக்கணுன்றதுதான் அந்த பழமொழியே. ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டுல எதுவுமே வந்து ஒரு நல்லது நடக்க போறது இல்லை. தமிழ்நாட்டுல பார்த்தீங்கன்னா சட்ட ஒழுங்கு பிரச்சனை மோசம், கஞ்சா புழக்கம், போதைப் பொருட்கள்லாம் புழக்கன்றது கட்டுப்படுத்த முடியாம திணறுது, கோர்ட்டே கண்டனம் தெரிவிக்குது. அது மட்டும் இல்லாம விலைவாசி ஒரு பக்கம் உயர்ந்துட்டு இருக்கு, அத சட்ட ஒழுங்கு மோசமாயிட்டு இருக்கு, சொத்து வரி அபரிதமா ஏறிட்டு இருக்கு, தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றல, அதாவது அரசு ஊழியர் நலன் பாதுகாக்கப்படல, அது மட்டும் இல்லாம மாணவர் கல்வி கட்டணம் அதுவும் வந்து ஒண்ணுமே பண்ணல. இப்படி எவ்வளோ பிரச்சனைகள் நாட்டுல இருக்கு. அதெல்லாம் வந்து உதாசீனப்படுத்திட்டு தான் மகனுக்கு முடிசூட்டணுன்ற ஒரே நோக்கத்தோடு தான் இன்னைக்கு வந்து ஸ்டாலின் வந்து திட்டமிட்டு கிட்டத்தட்ட 2021 எம்எல்ஏ ஆனோம்னா எல்லாரையும், அதாவது கோபாலபுரத்து கொத்தடிமைகளை விட்டு புகழ் பாட வைக்கிறது, உதயநிதி அமைச்சரானோ அமைச்சரானோ அமைச்சரானோன்ட்டுன்னு. அதன் பிறகு அமைச்சரானாங்க. இப்போ 2022 அமைச்சரானோம்னா அதே கோபாலபுரத்து கொத்தடிமைகள் என்ன சொன்னாங்கன்னா, திரும்ப வந்து துணை முதலமைச்சர் ஆகணும், துணை முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒத்த கோஷம் அப்படியே அதை போட்டுட்டு கிளைமேக்ஸ் என்ன பண்ணாங்க, இந்த இது பவள விழா மீட்டிங் நடந்தது, இது முப்பெரும் விழா. அந்த கூட்டத்துல பழனி மாணிக்கத்தை வச்சு முன்மொழிஞ்சாங்க, உதயநிதி வந்து துணை முதலமைச்சர் வந்து கொண்டு வரணும்னு சொல்லிட்டு. இன்னைக்கு வந்து துணை முதலமைச்சரா இன்னைக்கு வந்து கொண்டு வந்துருக்காங்க. அதனால நாட்டுல தேனும் பாலும் ஆறு ஓட போறது இல்லை, சட்ட ஒழுங்கும் நல்லபடியா இருக்க போறது இல்லை, விலைவாசி கட்டுக்குள்ள வர போறது இல்லை, எதுவும் நடக்க போறது இல்லை. அதனால இது வந்து ஒரு திசை, மக்களை வந்து இப்ப இருக்கிற பிரச்சனைகளை ஒரு திசை திருப்பி மக்களை வந்து முட்டாளாக்குற ஒரு வேலைகளை தான் இன்னைக்கு வந்து இந்த இடியமின் அரசாங்கத்தை பொறுத்தவரை இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. இடியமின் நான் சொல்லும் போது ஒரு விஷயத்தை நான் சொல்லுவோம், the rise and fall of Idi Amin சொல்லிட்டு கிங்டம் சொல்லிட்டு ஒரு படம் நீங்க பார்த்துருப்பீங்க 1981. அதுல வந்து ஒரு கிளைமாக்ஸ் சீன் எப்படின்னா, இடியமின் வந்து ஒரு கொடுமைக்காரர், அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா சர்வாதிகாரி. அவர் வந்து ஒரு விருது வந்து உலக அளவுல வந்து விருது வந்து அந்த நாட்டுல அனௌன்ஸ் பண்ணுவாரு. அந்த விருது வந்து விருதை பொறுத்தவரை எல்லோருக்குமே விஐபி, யாருக்கு கொடுக்க போறாரு இடியமின் இடியமின் சொல்லிட்டு வியந்துட்டு இருந்த நேரத்துல அவருடைய 4 வயசு பையனுக்கு வந்து விருது கொடுக்குறாரு. எப்படி இருக்கு பாருங்க. அது மாதிரிதான் இன்னைக்கு இது அதே கதை தான் இன்னைக்கும் ஒரு அரசியலை பத்தி எவ்வளோ சீனியர்ஸ் இருக்காங்க, அவங்க உட்கட்சிக்குள்ள நான் போக விரும்பல. இன்னைக்கு பொன்முடிக்குன்னா இன்னைக்கு ஒரு கடுமையான இன்னைக்கு அதிருப்தியில தான் இன்னைக்கு வந்து அவர் உள்ள இருக்காரு. இன்னைக்கு அவர் வந்து உயர்கல்வித்துறை ஒரு பெரிய ஒரு ஒரு சீனியர் இருக்கிறவங்க தான் அது அந்த உயர்கல்வித்துறை பொறுப்பு வச்சிருப்பாங்க. ஆனா அவர்கிட்ட இருந்து பறிச்சிருக்காங்கன்னா இப்ப கவர்னர் சொல்லி பறிச்சாங்களா, இல்ல சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லி பறிச்சாங்களா, இல்ல கவர்னர் சொன்னதுக்கு இவர் ஈல்ட் ஆயிட்டாரா, கவர்னருக்கு இவருக்கு இணக்கு இல்லைன்னு. அப்ப வந்து உண்மையிலேயே பார்க்க போனா தன்னை நம்பியவங்கள கூட நட்டாத்துல வந்து விடுற கதையை தான் இன்னைக்கு ஸ்டாலின் பண்ணியிருக்காரு. நேற்று வரல வந்து பவள பொதுக்கூட்டத்துல வந்து அட்டன் பண்ணிட்டு இன்னைக்கு வந்து இப்ப நேற்று புகைப்படத்துலயும் அவர் இல்லை, இன்னைக்கு அதிருப்தி. அந்த அளவுக்கு வந்து திமுக பத்தின இந்த புகைச்சல் வந்து ஆர்வமாயிடுச்சு. ஒரு பொதுச் செயலாளரா வந்து அன்பு இருந்த காலத்துல எவ்வளவு போஸ்ட் அடிச்சாங்க. பொதுச் செயலாளர் வந்து வந்ததுக்கு துரைமுருகனுக்கு ஒரு போஸ்ட் அடிச்சிருப்பாங்களா கட்சிக்காரங்க? ஸோ திட்டமிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சீனியர்களை வந்து புறக்கணிக்கிறது, அதே போல வந்து இப்படிப்பட்ட நிலைமையெல்லாம் அவங்க உட்கட்சி பிரச்சனையாக இருந்தாலும் சரி மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. எது எப்படி இருந்தாலும் சரி நாட்டுக்கு நல்லது நடக்க போறது இல்லை. அதுவும் இன்னொரு ஒருத்தர் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. கேபினெட் வந்து சப்ளிங்கே பார்த்தா செந்தில் பாலாஜிக்காக தான் வெயிட் பண்ண மாதிரியே தெரியுது. இப்போ செந்தில் பாலாஜி ஜெயில ஜாமீன். நான் கேட்கிற செந்தில் பாலாஜி அக்யூட்டல் ஆயிட்டாரா, இல்ல வந்து கோர்ட் வந்து விடுதலை செஞ்சிச்சா? இன்னும் பார்த்தீங்கன்னா அவர் மேல கேஸ் இருக்கு. ஜாமீன்ல வெளியே வந்த ஒரு விசாரணை கைதி அவர் வெளியே வந்ததுக்கு என்னவோ தியாகி, பெரிய சுதந்திர போராட்ட தியாகி, ஒரு இரும்பு மனிதர் சர்தார் வல்லபாய் பட்டேல் போல அவரை சித்தரிச்சு அவருக்கு பெரிய அளவுக்கு வந்து ஒரு வரவேற்புகளும் இப்ப உச்சகட்டமா அவர் வந்து பழையபடி பார்த்தீங்கன்னா ஒரு ஏற்கனவே வாட்ஸ்அப்ல போடுறது இல்லையா சாராய பாலாஜின்னு, அந்த சாராயத்துறையை கொடுத்துருக்காங்க, அவருக்கு மின்சாரத்துறையும் கொடுத்துருக்காங்க. இப்படி பாத்தீங்கன்னா ஒரு சீட்டிங் ஃப்ராடுன்னு சொல்லி நான் சொல்ல, இதே வாயில யாரு திரு ஸ்டாலின் தான் அன்னைக்கு வந்து சர்டிபிகேட் கொடுத்தது யாரு, திரு செந்தில் பாலாஜி. அவங்க தம்பியை பத்தியும் இவரை பத்தியும் ஆள் கடத்தல், மணல் கொள்ளை, அதே போல வந்து ஏமாற்றுதல், இது போல எல்லா குற்றங்களும் இன்னைக்கு ஒரு அவர்கிட்ட போனோம்னா எல்லாம் புனிதமாயிட்டாங்க இன்னைக்கு. அந்த மாதிரி இப்போ அவரையும் வந்து இன்க்ளூட் பண்ணி இப்போ வந்து செந்தில் பாலாஜிக்காக இந்த சப்ளிங் நடந்த மாதிரி தான் தெரியுது இப்போ. அப்படி இருக்கும்போது நாளைக்கே கூட ஸ்டாலின் ஒதுங்கிட்டு செந்தில் பாலாஜி வந்து கட்சி தலைவரா திமுக தலைவரா கூட ஆக்கிடலாம். அது கூட நடந்தாலும் நடக்கும். அடுத்த கேள்வி இருக்காங்க.
மிக்க நன்றி சார், உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்ததற்கு மிக்க நன்றி சார்.